அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது உடான் ரெட்டு வீச்சு முறை. இதை உங்க முன்னாடி செஞ்சு காமிக்க போறாங்க. ரட்டு வீச்சு அப்படின்னு சொன்னா ஒண்ணும் இல்லைங்க, கம்பை நடுப்பகுதியில பிடிச்சி சுத்தக்கூடிய முறை. அத்தத்துல ஒரு எண்டில் பிடிச்சி சுத்துறோம் அப்படின்னு சொன்னா அதை வந்து படை வீச்சு அப்படின்னு சொல்லுவோம். நடுவுல பிடிச்சி சுத்தினா அதை ரட்டு வீச்சுன்னு சொல்லுவோம். அதனோட முறை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
வேலெடுத்து சண்டையிடுவோம், செலம்பு கம்பு தான் எடுத்து சண்டையிடுவோம். வேலெடுத்து சண்டையிடுவோம், செலம்பு கம்பு தான் எடுத்து சண்டையிடுவோம். கொற்றவை மனம் குளிர பஞ்சூர பண்பாடி நாங்க தத்தோம் தத்தோம் என துடி கொண்டாடி திடுவோம்.
வேலெடுத்து சண்டையிடுவோம், சிலம்பு கம்பு தான் எடுத்து சண்டையிடுவோம்.
கட்டக்கம்பு வீச்சருவா சுருட்டு வாழு வெட்டு கத்தி எடுத்து செல்வோம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம்.